ரொம்ப நாளுக்கு அப்புறம் பங்குச்சந்தை நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்து வந்துச்சு. மதியம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அப் ட்ரெண்டுங்க. மதியத்துக்கு அப்புறம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான சைட்வேஸில் வந்து போயிட்டாங்க. இதே ஸ்பீடில் வந்து மேலே வந்து போயிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரே நாளில் வந்து ஒரு பெரிய லாபத்தை வந்து நம்ம எடுத்திருக்க முடியும். ஸ்டாக்லேயே இருக்கட்டும், நிஃப்டியில் எல்லாத்தையும் எடுத்திருக்க முடியும். பட் மதியத்துக்கு மேலே வந்து நல்ல ஒரு சைட்வேஸில் வந்து போயிட்டாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பங்குச்சந்தை திரும்பியும் மேலே வந்து வர ஆரம்பிக்குது. இது ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக கூட இருக்கலாம். இங்கெல்லாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியில் வந்து இது ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் ஹையாக வந்து இருந்துச்சு இல்லையா? அந்த பாயிண்டை வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு அதே இடத்துல வந்து மார்க்கெட் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் வந்து எடுக்கிற மாதிரி தெரியுது. இந்த இடத்துல பார்க்குறீங்க அப்படின்னா திரும்பியும் இந்த லைனுக்கு மேலே வந்து வந்துட்டாங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி தொண்ணூறுக்கு மேலே வந்து வந்துட்டாங்க அப்படின்னா நிஃப்டி திரும்பியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். இல்லை இந்த இடத்துல திரும்பியும் ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகி ஒரு ஈவினிங் ஸ்டார் வந்து ஃபார்ம் ஆகுறாங்களா அதை பார்க்கலாம். இந்த இடத்துல நாளைக்கு என்ன கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகுதோ அதை வச்சு தான் அடுத்த ஒரு வாரத்துக்கு நம்ம trade வந்து பண்ண முடியும். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள், சரிங்களா? அதே மாதிரி ஒரு இரண்டு நாளாக நல்லா வீடியோ வந்து போட முடியல. அதுக்கு காரணம் ரைட்டர் மருதுபாண்டியன் சேனலில் வீடியோ வந்து நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு இல்லை நாளைக்கு இன்னொரு வீடியோ வந்து வருதுங்க. ஸோ லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோ வந்து அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை, இந்த புத்தகத்தை பற்றி பேசியிருப்பேன். எல்லா வீடியோஸுமே வந்து பாருங்கள். உங்கள் லைஃபுக்கு ஒரு ஆசான் தேவைப்படுறாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த சேனல் உங்களுக்கு ஆசானாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் நாளைக்கு எப்படி போகும், நாளைக்கு முக்கியமான பாயிண்ட் எது, அதெல்லாம் பார்க்கலாங்க. நிஃப்டியில் நான் ஒன் டே டைம் ஃப்ரேமில் சொன்ன மாதிரி இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. நாளைக்கு ஃபார்ம் ஆகக்கூடிய கேண்டிலை வச்சு தான் மார்க்கெட் திரும்பியும் மேலே வரப்போதா இல்லை இங்கிருந்து கீழே வந்து போக போதா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி ஒன் ஹவர் வச்சு பார்க்குறோம் அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்கு பாருங்க. இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறை மார்க்கெட் இங்கிருந்து மேலே பிரேக் அவுட் பண்ணுச்சு அப்படின்னா நிஃப்டி நாளைக்கு நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அப் ட்ரெண்டில் வந்து வந்திருந்தாலும் நல்ல அப் ட்ரெண்ட்லாம் கிடையாது. காலையில் மட்டும்தான் நல்லா மேலே வந்தாங்க, மதியத்துக்கு மேலே நல்ல ஒரு சைடு வேஸில் தான் போனாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஒன் ஹவரில் ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ப்ரீவியஸ் லோங்க இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி நாற்பது. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். லைவ் மார்க்கெட்டில் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறுங்க. நாளைக்கு இன்ட்ராடே ட்ரேடிங்கில் இந்த இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் இந்த இடத்துல மாறுங்க. ஃபைவ் மினிட்ல மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னா நல்லா ப்ரீவியஸில் பார்த்து பார்த்து வரைய வேண்டியதாக இருக்கும். ஏன்னா சின்ன ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்தா கூட நம்ம லாஸ் பண்ணிடுவோம் இல்லையா? அதனால தான் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து நம்ம வரைய வேண்டியதாக இருக்கும். நிஃப்டியில் ப்ரீவியஸ் லோ அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூறுங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம்.
அடுத்து சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் நிஃப்டி மாதிரியே தான் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துல இப்போ மார்க்கெட் வந்து இருக்குது. நிஃப்டியில் பார்க்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி பிரேக் அவுட் பண்ணி இந்த இடத்துல மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் சென்செக்ஸ்லையும் இருக்கிறாங்க. ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் நாளைக்கு மேலே பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்னா பங்குச்சந்தை திரும்பியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இங்கிருந்து கீழே ரெட்டாக ஃபார்ம் ஆகுறாங்க அப்படின்னா கீழே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்குது. நாளைக்கு இதை வச்சு தான் நம்ம முடிவே வந்து பண்ண முடியும். சும்மா மேலே போகும் கீழே போகும்னு சொல்லி சொல்லக்கூடாதுங்க. டெக்னிக்லாம் கேண்டில்லாம் ஃபார்ம் ஆகிறத வச்சு தான் நம்ம சொல்லணும். ஓகே, இப்போ ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த ஒரு பாயிண்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி பத்துங்க. இதை ஒன் ஹவரில் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் ஹவரில் ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல இருக்குது எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க, சேம் பாயிண்ட் தான். எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா சென்செக்ஸ் கீழே வந்து போகலாம். அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாது. நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு, அதே மாதிரி ராயரின் மகுடம், தஞ்சையின் வாசம், இந்த மாதிரி ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு இந்த புத்தகம் வந்து நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையை பத்தி பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னெல்லாம் கத்துக்கணுமோ எல்லாமே கத்துக்குவீங்க. மனத்தளவுலையும் தயாரா இருப்பீங்க trade வந்து பண்றதுக்கு. பாகம் ஒண்ணுல வந்து பங்குச்சந்தையை பத்தி பேசிக்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கா சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். பாகம் இரண்டுல வந்து எல்லாமே அட்வான்ஸான ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்கும். ஸ்ட்ராட்டஜிக்காகவே ஆசான் பாகம் இரண்டை வந்து படிக்கலாம். நிறைய நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க புத்தகம் படிக்க படிக்க. ஒரு முந்நூற்றி இருபது பக்கங்கள் அந்த மாதிரி வந்து வரும். ஆசான் பாகம் மூணு பங்குச்சந்தையில நஷ்டமே இல்லாமல் trade பண்றதுக்கு என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குதோ அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த புத்தகத்தை நீங்கள் முழுமையாக படிச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில தேவையில்லாமல் நஷ்டம் வந்து பண்ண மாட்டீங்க. லாபம் பண்றதுக்கு நிறைய வழி இருக்கு, அந்த வழியில வந்து போக ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ மூணு புத்தகத்தையும் படிங்க, நிறைய அனுபவம் அதன் மூலியமா கிடைக்கும். அதை வச்சு trade பண்ணுங்க, நிச்சயமாக லாபம் வந்து வரும். சரிங்களா? ஓகேங்க. அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வாங்காதவங்க ஃப்ரீ கோர்ஸுமே வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் மூணு புக்கு வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் ஒரு கோர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த கோர்ஸில் வந்து என்னெல்லாம் இருக்குமோ என்னெல்லாம் சொல்லிக் கொடுப்பனோ அதை வந்து சொல்லிக் கொடுத்துருப்பேன். ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து சொல்லிக் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாங்க. ஓகே, சென்செக்ஸில் ஃபைவ் மினிட்ல ப்ரீவியஸ் லோ எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, அதே மாதிரி எண்பத்தி மூணாயிரம் ப்ரீவியஸ் ஹை. சரிங்களா? அடுத்து பேங்க் நிஃப்டி பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட்டு பேங்க் நிஃப்டி கொஞ்சம் வித்தியாசமாக தான் போய்கிட்டு இருக்கு நிஃப்டி சென்செக்ஸை விட. பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபதுங்க. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி அறுபதுங்க ஒன் டே டைம் ஃப்ரேமில். அப்படியே ஒன் ஹவரில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கையில் பெரிய ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் நாளைக்கு இது யூஸ் பண்ணி trade வந்து பண்ணணும் இல்லையா? ஸோ ப்ரீவியஸ் ஹை ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது, இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். ட்ரெண்டு சேஞ்ச் ஆகும்போது அதுக்கேற்ற மாதிரி ப்ரீவியஸ் கை, அதுக்கேற்ற மாதிரி ப்ரீவியஸ் லோ வந்து வரையணுங்க. ட்ரெண்டை எப்போதுமே நம்ம ஃப்ரெண்டாக தான் பார்க்கணும். இப்போ அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறனால, ட்ரெண்டுக்கு திரும்பிருச்சு அப்படிங்கிறனால ப்ரீவியஸ் ஹை வந்து பக்கமாக வரையணும், ப்ரீவியஸ் லோ வந்து தூரமாக வரையணும். இப்படி வரைஞ்சி பிரேக் அவுட் பண்ணும்போது நீங்கள் trade வந்து பண்ணுறீங்க அப்படின்னா வின்னிங் ரேட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி trade வந்து பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரே ஒரு trade மட்டும் தான் பண்ணணும், அதிகமான trade வந்து பண்ணக்கூடாது. என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போகுது கீழே போகுது அப்படிங்கிறதுக்காக ட்ரேடை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்னொரு என்ட்ரி கொடுக்குறது அப்படிலாம் பண்ணவே கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் தான் பண்ணணும். பொறுமையோட கையை மட்டும் விட்டுறவே கூடாதுங்க எந்த சூழ்நிலையிலும். ஸோ பங்குச்சந்தையில் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியுங்க, ஆனால் சரியாக யாருமே பண்ணுறது இல்லை, அதனால லாஸ் வந்து வருது. ஸோ கொஞ்சம் ட்ரேடிங்கை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் லாஸ் வந்து பண்ண மாட்டீங்க, பங்குச்சந்தையில் ப்ராஃபிட் வந்து பண்ணுவீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.